நம் குமரவேல் தேவசேனாவின் கழுத்தில் திருமாங்கல்யத்தை அணிவித்தார். தேவர்களும் முனிவர்களும் மகிழ்ந்த மலர்களை தூவி மணமக்களை வாழ்த்தினர். நம் குமரக்கடவுள் தேவசேனையின் கரம் பிடித்து அம்மி மிதித்து அருந்ததி காட்டி உலக மக்கள் உய்யும் பொருட்டு திருமணச் சடங்குகளை செய்து அம்மையப்பரை அன்போடு பணிந்தார். அதன்பின் நம் கந்தக்கடவுள் தேவர்களுக்கு அருள் செய்து தெய்வானை அம்மையுடன் திருப்பரங்குன்றம் திருக்கோயிலினுள் புகுந்தருளினார். அடுத்ததாக கவசத்தின் பனிரெண்டாவது வரி நேசக்குரமகள் நினைவோன் வருக என அமைந்துள்ளது. குரமகளாகிய நம் வள்ளியம்மையை இவ்வரி நினைவுபடுத்துகிறது. தேவசேனா நம் இறைவனுக்கு பெற்றோரும் பெரியோரும் சேர்ந்து தேர்ந்தெடுத்த வாழ்க்கை துணை. வள்ளியம்மை நம் இறைவன் நேசித்து கரம் பிடித்த துணை அல்லவா? அந்த நேசத்தினால் எப்போது